புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே அம்மாபட்டினத்தில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பில் அர்ரஹ்மான் சிறுவர், சிறுமியர் மதரசா ஆண்டு நிறைவு நிகழ்ச்சி மாவட்ட செயலாளர் திரு முகம்மது மீரான் தலைமையில் மாவட்ட துணைச் செயலாளர் திரு ஷேக் அப்துல்லா, மாணவர் அணி செயலாளர் திரு ரஹமத்துல்லா, கிளை துணைத் தலைவர் திரு ராஷிக், செயலாளர் திரு இக்பால், பொருளாளர் திரு அகமது தம்பி, துணை செயலாளர் ஃபைரோஸ்கான் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் மாவட்ட பேச்சாளர்கள் ரஹமத்துல்லா, அப்துர் ரஹ்மான் ஆகியோர் உரை நிகழ்த்தினார்கள். மதரசா மாணவ, மாணவிகளின் பட்டிமன்றம், மாணவர் மேடை மற்றும் பல்சுவை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதில் பரிசுகளும் வழங்கப்பட்டது. இந்த கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. கிளை துணைத் தலைவர் ராஷிக் நன்றியுரை நிகழ்த்தினார்.